leoni talkies நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். விரைவில் நமது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதை ஒட்டி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அதை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். உங்கள் dindigul leoni. Madurai Vijay நடத்தின மாநில மாநாட்டுக்கு என்னுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு நான் இப்போ ஆசைப்பட்றேன். அந்த மாநில மாநாடு நடந்த முறையும் அது தொடங்கின முறையும் பார்த்தீங்கன்னா, ஏதோ 4 மணிக்கெலாம் தொடங்க போகுது, இந்தா வந்துடுவார் அந்தா வந்துடுவார் அப்படின்னு முதல்ல ஜூ காமிச்சிக்கிட்டு பெரிய கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்க போகுது அப்படின்லாம் அறிவித்தாங்க. ஒன்றையும் காணாம். ஒருத்தர் வந்து நாகஸ்வரம் ஊதி ஒரு நாயனை வந்து ஒரு 10 நிமிஷம் வாசித்தாங்க. வாசிட்டு இருக்கப்பயே அந்த கட்சியோட தலைவர் வந்துட்டார். வந்து கொஞ்ச நேரம் மேடையில் கும்பிடு போட்டு அந்த ஒரு பெரிய ரேம்பில் நடந்து போனார். அதில் நடந்து போனப்போ நடந்த சம்பவங்களை பார்த்தா அது ஒரு கட்சி மாநாடு மாதிரியா இருந்துச்சு. அவர் நடந்து போகிறப்ப திடீர்னு மேலே ஏறி ஒரு முன்னாடி வந்து ஒருத்தன் குதிக்கிறான், அவனை தூக்கி கீழே குப்பை மாதிரி எரியிறதான். அப்படியே முன்னாடி வந்து ஆன்னு ஆடுறேன் ஒருத்தன். ஒரு கட்சி தலைவர் முன்னாடி ஒரு தொண்டன் பக்கத்தில் வந்து வணக்கம் சொல்லணும் அல்லது அவருக்கு கை கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ஏன்னு ஆடி அவர் மேலே உளுந்து கீழே உளுந்து பக்கத்தில் வந்திருக்கவங்கெல்லாம் அந்த வந்தவங்களை மனிதர்கள் மாதிரி கூட நடத்தாமல் தூக்கி குப்பையை போடுற மாதிரி கீழே தூக்கி எரிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு கூட்டத்தை பார்த்தாக்க கூடியிருந்த கூட்டத்தில் பாதியை காணோம். சேரில் ஒருத்தருமே உட்காரல. முன்னால் ஒரு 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 பெரிய கூட்டம் நின்றுக்கிட்டே அவங்க தலைவர் பேசுனதை கேட்டாங்க. அவர் தலைவர் பேசுகிறதுக்கு முன்னாடி பல எழுச்சி உரைகள்லாம் நடந்துச்சு. அதில் ரொம்ப அற்புதமான உரை எதுன்னா, அந்த மிகச்சிறந்த பேச்சாளர் பொதுச் செயலாளராக இருக்கார் பாருங்க. டே அப்பா, வரலாற்று சிறப்பு மிக்க பேச்சு. அப்படி ஒரு பொதுச் செயலாளர் அவர் பேச்சை வந்து அங்கே தொண்டர்கள் மதிக்கவே இல்லை. இப்படி ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பொதுச் செயலாளர் அந்த கட்சிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தர் கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தர் வந்து சூரியன் மறைந்தது சந்திரன் வருகிறது அப்படின்னாரு. இல்லை, எப்படிப்பட்ட ஆளுகளை வச்சுருக்காங்க பாருங்க கொள்கை பரப்பு செயலாளராக. சூரியன் மறைஞ்சுன்னா அடுத்த நாள் காலையில் உதிக்குங்கிற அந்த ஒரு அறிவு கூட இல்லாமல் சூரியன் ஏதோ மறைஞ்சு திருப்பி வரவே வராதுங்கிற மாதிரி சூரியன் மறைந்தது சந்திரன் வருகிறது அப்படின்னாரு. இதை விட பெரிய கூத்து என்னன்னா, கட்சியில் தலைவர் ஏற்ற போகிற கொடி மரம், அந்த மரம் ஊன்றப்பயே சாஞ்சு ஒரு கார் மேலே உளுந்து அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாயிருச்சு. எப்படிப்பட்ட சகுனம் பாருங்க. ஒரு மாநில மாநாட்டுக்கு ஊனப்பட்ட கொடிமரம் சாயுதுன்னா இது மாதிரி ஒரு கேவலமான சகுனம் வேறு யாருக்கும் நடந்திருக்காது. இதன் மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இருந்தாலும் ஒரு அறிகுறி தெரியுது பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு. அது மாதிரி அவர் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு தலைவர்களுடைய படத்தை வச்சு நடுவில் இவர் ஒரு பக்கம் அண்ணா, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர். இந்த அண்ணா எம்ஜிஆர் மாதிரி இவர் 2026 முதலமைச்சர் ஆக போகிறாராம். அண்ணாவுடைய வரலாறு என்னங்கிறத அந்த தலைவர் முதல்ல வரலாறை படிக்க சொல்லுங்கள். முதல்ல அவர் வந்து வரலாறுலேயும் வீக்கு, ஜுவாலஜிலேயும் வீக்கு. எடுத்தோன்னே தன்னை சிங்கம்னார். சிங்கம் வந்து அதை விட அதிக சக்தி வாய்ந்த ஒரு விலங்கைத்தான் அடித்து வேட்டையாடுமா. இது எந்த ஜுவாலஜியில் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரில. சிங்கம் வந்து ஒரு முயலையும் அடித்து திங்கும், மானையும் அடித்து திங்கும், ஒரு பன்னிக்குட்டியையும் அடித்து திங்கும். இதெல்லாம் சிங்கத்தை விட அதிக பலமுள்ள விலங்குகளா? ஜுவாலஜி படிக்கலை, சரி விட்டுருங்க. வரலாறையாவது ஒழுங்காக படிக்க வேணாமா? ஏற்கனவே ஒரு கொட்டேஷன் ஒன்று சொன்னார், வில்லியம் பிளேக் அப்படின்னாரு. கடைசி பார்த்தா அது டென்னிசனுடைய கொட்டேஷன். பரவாயில்ல விட்டுறலாம், ஏதோ தப்பு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா எம்ஜிஆருடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தோட படத்தை போட வேணாமா? அண்ணா வந்து 1967 66 கட்சி ஆரம்பித்து 67 முதலமைச்சர் ஆனாரா? அண்ணா வந்து பெரியாரிடம் 1945 பெரியாருடைய தொண்டர்களாக இருந்து அவருடைய அந்த பத்திரிகையிலெல்லாம் வேலை செஞ்சு பெரியார் கூடயே சிந்தனைகளில் முத்துமா அவருடைய சிந்தனைகளை முற்றிலும் உள்வாங்கி பெரியாருடைய சிந்தனையிலிருந்து சற்று மாறுபட்டு 1949ஆம் ஆண்டு ராபின்சன் பூங்காவில் திமுக தொடங்கப்பட்டது. 1949 தொடங்கி 1967 ஆட்சிக்கு வந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் திமுகவில் அண்ணா அவர் கூட இருந்த தலைவர்கள்லாம் எவ்வளவு போராட்டங்களை நடத்தியிருப்பாங்க. முதல்ல வந்து சட்டமன்றத்தில் வந்து 15 உறுப்பினர்களோட தொடங்கின அந்த திமுக, அதுக்கப்புறம் எதிர்கட்சியாக வந்து, அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியாக வந்து, இதுக்கிடையில் எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிறைவாசம், லட்சக்கணக்கான மேடைகளில் அண்ணா, கலைஞர், நாவலர் நெடுஞ்செழியன் இவங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு தமிழ் மொழிக்கு ஆதரவாக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஈடுபட்டு இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் தான் மிகப்பெரிய கூட்டணியை அமைச்சு அண்ணா 1967 ஆட்சிக்கு வந்தார். இது ஏதாவது இந்த தவெக தலைவர் விஜய்க்கு இந்த வரலாறு ஏதாவது படிச்சிருக்காரா? எப்படி அண்ணாவுக்கு பக்கத்தில் அவருடைய ஃபோட்டோவை போடுறதுக்கு இவருக்கு எப்படி உரிமை இருக்குது? ஏதாவது தகுதி இருக்கா முதல்ல? சரி, இந்த பக்கம் எம்ஜிஆர் அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ரெண்டாவது வருஷமே முதலமைச்சர் ஆனாரா? அதுக்கு முன்னாடி எம்ஜிஆருடைய அந்த வரலாறு, முதல்ல வரலாறை படிங்க. ஒரு காரில் வந்து முன்பக்கம் இருக்கிற கண்ணாடியை மட்டும் பார்த்து ஒரு டிரைவர் ஓட்டக்கூடாது. ரெண்டு பக்கமும் பின்னால் வரக்கூடிய வாகனங்கள் தெரிகிறதுக்கு ரெண்டு கண்ணாடி வச்சுருப்பாங்க. சென்டரில் ஒரு பின்னால் பார்க்குற கண்ணாடி வச்சுருப்பாங்க. மொத்தம் 3 கண்ணாடி. பின்னால் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சால் தான் ஒரு டிரைவர் வாகனத்தை நல்லா ஓட்ட முடியும். அந்த பின்னாடி பார்க்கக்கூடிய கண்ணாடி மாதிரி தான் வரலாறு. வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாநாட்டில் பேசணும். முதல்ல எம்ஜிஆர் 1957 திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்றார். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அவரும் கலைஞரும் கோயம்புத்தூரில் ஒரே ரூமில் தங்கியிருக்கும்போது கலைஞரை காங்கிரஸ் கட்சியில் சேர்க்கறதுக்கு இவர் சுதேசமித்திரனை காங்கிரஸ் கட்சியோட பத்திரிகையெல்லாம் கலைஞர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்கிறாரு. கலைஞர் வந்து திராவிட இயக்க சிந்தனைகள் கொடுத்த பத்திரிகையிலெல்லாம் எம்ஜிஆர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லி ரெண்டு பேரும் பேசி கடைசி கலைஞர் தான் ஜெயிச்சார். எம்ஜிஆரை திமுக கொண்டு வந்தார் 1957. 57 திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்த எம்ஜிஆர் 1973 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி வர வரைக்கும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எவ்வளோ பயிற்சி பெற்றிருப்பார், எத்தனை பொறுப்பில் இருந்திருப்பார், எத்தனை தேர்தல்களை சந்திச்சிருப்பார், எத்தனை தேர்தல் பிரச்சாரத்துக்கு தன்னுடைய பரப்புரையை கொடுத்துருப்பார், அண்ணாக்கிட்ட எவ்வளோ பாடம் கற்றிருப்பார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நட்பு, அவருடைய சிந்தனைகளை எவ்வளோ வாங்கியிருப்பார், இதெல்லாம் யோசிக்காமல் 1973 கட்சி ஆரம்பித்து 77 ஆட்சி பிடிச்சார். அந்த 4 ஆண்டுகள் அவர் கூட்டணி சேர்க்கிறதுக்கு, அவருடைய தலைவர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் வந்து அவ்வளவு முயற்சி எடுத்தார். இந்த ரெண்டு தலைவர்களுக்கு நடுவில் ஒரு படத்தை போட்டு இவங்க மாதிரியே நானும் ஆட்சிக்கு வரப்போகிறேன்னு. இதில் அவர் ரொம்ப பரிதாபமாக என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை அங்கிள்னு கூப்பிட்டு, ஸ்டாலின் அங்கிள் கேட்குதா அப்படின்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா அவர் எழுதி வச்சிருக்கிற அந்த பேப்பரில் இந்த இடத்தில் சத்தமாக பேசவும், வலது பக்கம் திரும்பி கையை உயர்த்தவும், இப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் எழுதியிருக்கிறத ஒருத்தன் போட்டோ எடுத்து போட்டான். ஒரு பேப்பரில் எழுதி வாசித்து ஒரு கட்சியை நடத்த முடியுமா இன்னைக்கு நான் கேட்குறேன். முதலமைச்சரை பார்த்து 1008 கேள்வி கேட்குறாரு. ஸ்டாலின் அங்கிள் இதெல்லாம் இப்படி நடக்குதே அப்படின்னாரு. ஸ்டாலின் உங்களுக்கு அங்கிள்னா எனக்கு வந்து எங்கள் தலைவர், அவர் எனக்கு வந்து அண்ணன் மாதிரி. அப்போ விஜய் வந்து எனக்கு மாப்பிள்ளை தான். விஜய் மாப்பிள்ளை முதல்ல பேப்பர் படிங்க. A4 சீட்டு பேப்பரை மட்டும் படித்து வாசித்து கட்சி நடத்தாதீங்க. நியூஸ் பேப்பரை படிங்க. அதில் வர்ற தகவல்களையெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேச மாட்டீங்க விஜய் மாப்பிள்ள. இன்னைக்கு நான் சொல்கிறேன், 11.19% பொருளாதார வளர்ச்சி பெற்று இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இதை சொல்லியிருக்கிறது யார்? மத்திய அரசினுடைய நிதி ஆயோக் அப்படிங்கிற மத்திய அரசு நிறுவனம். மத்திய அரசு நிறுவனமே பாராட்டுது. ஆனால் நீங்கள் இதை வாசிக்கலை நீங்கள். அதே மாதிரி இந்தியாவிலேயே பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்கள் இல்லை, இந்திய அரசு குற்ற ஆவண காப்பகம் அது சொல்லியிருக்கிற ஒரு புள்ளி விவரம் தான். இந்தியாவிலேயே பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு. அதனால தான் 45% பெண்கள் இங்கே வந்து உழைக்கும் பெண்கள், அதாவது வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதனால் விஜய் மாப்பிள்ள, நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் படிங்க, பேப்பரை படிங்க. கிட்டத்தட்ட மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தினால 3 கோடி பேர் பயன்பெற்றிருக்காங்கன்னா ஐநா சபை விருது கொடுத்துருக்கு. இன்னுயிர் காப்போம் 48 அப்படிங்கிற திட்டத்தை செயல்படுத்தினதுக்கு மத்திய அரசினுடைய சுகாதாரத்துறை விருது கொடுத்துருக்கு. இப்படிப்பட்ட நிறைய சாதனைகள். மகளிர் உரிமை பயணத்தின் மூலம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 65 லட்சம் பெண்கள் பயணம் பண்ணுறாங்க. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை பெறதுனால பெண்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வளோ உயர்ந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்க மாப்பிள்ள, விஜய் மாப்பிள்ள. நான் உங்களை மாப்பிள்ளைன்னு சொல்லி அரசியல் தரம் தாழ்ந்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எங்கள் தலைவரை அங்கிள்னு சொன்னதுனால நானும் மாப்பிள்ளைன்னு சொல்லி சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகத்தான், மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்ல வந்தேன். இனிமேலாவது இந்த மாதிரி பேப்பரை படிக்காமல் அல்லது வரலாறை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் பேசாதீங்க. உங்களுக்காக தான் கலைஞர் எழுதினார் வசனம். நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சி, கலிங்கத்து பரணியை மறைக்க வந்த காரிருள், புறநானூற்றை மறைக்க வந்த புழுதி காற்று அப்படின்னு சொன்னார். அதனால் இனிமேலாவது கொஞ்சம் அடக்கி வாசிங்க. நீங்கள் 2026 முதலமைச்சராகணுங்கிற அந்த பகல் கனவு இலவு காத்த கிளி தான்.